Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் எதற்காக நீ கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறாய்? அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். எதை இழந்து விட்டோம் என்று கண்ணீர் விட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னை உயிராக நினைத்து உன்னை உலகமாக நினைத்தவர் உன்னை விட்டு போய்விட்டார் என்று வருந்துகிறாயா? அப்படி எதுவும் இங்கு நடக்கவில்லை. உன் மீது அன்பும் பரிவும் பாசமும் பற்றும் இல்லாதவர் தானே உன்னை விட்டு சென்றிருக்கிறார். இப்படி இருந்தால் தானே உன்னை பிரியும் தைரியம் கூட வந்திருக்கிறது. அன்பு வைத்திருந்தால், பாசம் வைத்திருந்தால், பரிவும் மற்றும் அதாவது இதெல்லாம் இருந்திருந்தால் உன்னை ஒரு நிமிடம் விட்டிருக்க முடியுமா? அப்போது இதை தெரிந்தும் இதற்காக ஏன் நீ அழுது புலம்ப வேண்டும்? உன் மீது அக்கறை இல்லாத ஒருவரை நினைத்து இதற்காக உன் சந்தோஷத்தை நீ இழக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் எத்தனை அழகானது தெரியுமா? திரும்ப கிடைக்காத காலத்தை நீ வீணாக்கிக் கொண்டு இருக்கிறாய் என்பது ஏன் உனக்கு புரியவில்லை? என் அன்பு குழந்தையே, வாழும் வாழ்க்கை நிம்மதியாக வாழ வேண்டும். உன்னுடைய அன்புக்கும் பரிவிற்கும் பாசத்திற்கும் தகுதி இல்லாதவரை நினைத்து நினைத்து உன் அன்புக்கும் பாசத்துக்கும் பரிவுக்கும் தகுதியான ஒருவரை நீ இழந்து வருகிறாய். உன்னோடு வாழ முடியவில்லை, உன்னை பார்க்காமல் இருக்க முடியவில்லை, உன்னோடு பேசி சிரிக்க முடியவில்லை என்று அங்கு ஒரு உறவு உனக்காகவே தன் நிலையை மறந்து தன் வாழ்க்கையை இழக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கையில் மதுவை எடுத்துக்கொண்டு வாழ்க்கையை இழந்து வருகிறார். அவரை பார்த்து அவர்களது இல்லத்தில் எத்தனை வேதனைப்படுகிறார்கள் தெரியுமா? உன்னை நினைத்துதான் வருந்துகிறார் என்பது அவர்களுக்கு தெரியாது. தன் பிள்ளை ஏனோ இப்படி செய்து வருகிறது, தன் பிள்ளை ஏனோ வாழ்க்கையை வெறுத்து வருகிறது என்று தெரிந்து அவர்களும் வருத்தத்தில் இருக்கிறார்கள். குழந்தையே, உன்னை வேண்டாம் என்று உதறி சென்றவர்களை நினைத்து உன் வாழ்க்கையை நீ இழப்பது சரியா? நீதான் வாழ்க்கை, நீ இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லை என்று இருப்பவர்களுக்காக உன்னுடைய வாழ்வை கொடுப்பது சரியான முடிவு? முடிவை இப்போதாவது எடுப்பாயா? அந்த உள்ளம் உனக்காகவே வாழ்கிறது. அந்த உள்ளத்தோடு உன் உள்ளம் சேர்ந்தால் உன் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். தேவையில்லாமல் எனக்காக யாரும் இல்லை, என் வாழ்க்கை போய்விட்டது, என் உறவு என்னை பிரிந்து விட்டது என்று ஏன் தலையில் அடித்துக் கொண்டிருக்கிறாய்?
வாழ்க்கைதானே உன் அருகில் காத்திருக்கிறது. இது கூட உனக்கு தெரியாதா? உன்னை நினைக்காதவர்களுக்காக எப்போதும் உன்னை வருந்திக் கொண்டிருப்பது எந்த அர்த்தமும் இல்லாமல் வாழ்க்கையாக போய்விடும். அர்த்தத்தோடு வாழ கற்றுக்கொள். உனக்காகவே காத்திருக்கும் உறவை யார் என்று தெரிந்து கொள். அந்த உறவை நான் உனக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உன் மனதில் இருக்கும் அந்த உறவை பற்றிய எண்ணங்கள் எப்போது அவர் உருவை உருவப்படுத்தை உன் மனதில் காட்டும். என் அன்பு குழந்தையே, அந்த உள்ளம் உனக்காக காத்திருக்கிறது. எந்த முடிவையும் அவசரப்படுத்தி அவசரப்பட்டு எடுத்து சொல்லிவிடாதே. அந்த உறவு தன் வாழ்க்கையை முடித்து கொள்ளும். அந்த நிலைக்கு நீ ஆளாக்கி விடாதே. முடிவை நல்லதாக சொல்லி அந்த உறவை உன் உறவாக ஏற்றுக்கொண்டு உன் நல்வாழ்க்கையை தொடங்கு. தாமதித்து கொண்டிருக்காதே. காலம் அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இருக்கும் காலத்தை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையை சொர்க்கமாக்கிக் கொள். அந்த உறவோடு உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.